திருச்சிற்றம்பலம். அடியன் கையில் வச்சிட்ருக்க இந்த இலையோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா மாசிப்பச்சை. இந்த மாசிப்பச்சை வந்து தென் மாவட்டங்களில் பூஜையில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. நீங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் போயிருந்தீங்க அப்படின்னா அந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு பூ மார்க்கெட் இருக்கும். அங்கே போனீங்கன்னா எப்போவுமே இந்த மாசிப்பச்சை இலை கிடைக்கும். இந்த மாசிப்பச்சை இலை வந்து சிவபெருமானுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் சாத்துவதை வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக நீங்கள் மாசி மாதம் மக நட்சத்திரத்தன்னைக்கு இந்த மாசிப்பச்சை இலையை சிவபெருமான் திருவடிக்கு சாத்துனீங்க அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத வந்து புட்பபலன் அப்படின்ற நூல் வந்து சிறப்பாக சொல்லுது. அந்த பாடல் என்ன அப்படின்னா, மாசியின் பச்சை தன்னை மாசியின் மகத்து நம்பன் வாசமார் மலர்ப்பதத்தின் மகிழ்வொடும் சாத்தினோர்கள் தேசமெல்லாம் புரக்கும் திரளுடை மன்னராகி நேசமார் சிவலோகத்தில் நீடூழி வா காலம் வாழ்வார். அதாவது மாசி பச்சையை மாசி மாதத்து மக நட்சத்திரத்தில் சிவபெருமானுடைய திருவடியில் மகிழ்ச்சியோடு சாத்தினவர்கள் பல நாடுகளையும் கை கொண்டு ஆள்கின்ற வலிமை வாய்ந்த அரசர்களாய் வாழ்ந்திருந்து பின் சிவலோகத்தில் நீடூழி காலம் வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம்.